மக்களவைத் தேர்தலில் நேற்று இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்ட பா.ம.க வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர் பாலு அரக்கோணம் நகரில் நேற்று மாலை மக்களை சந்தித்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினருடன் பிரம்மாண்ட ஊர்வலம் நடத்தி தனது பரப்புரையை அவர் நிறைவு செய்தார். இதேபோல் கடலூர் தொகுதியில் போட்டியிடும் இயக்குனர் தங்கர் பச்சானுக்கு ஆதரவாக திட்டக்குடி முதல் கடலூர் வரை பா.ம.க மற்றும் கூட்டணி கட்சியினர் ஊர்வலமாக சென்று வாக்கு வேட்டையாடினர்.
நமக்குள்ளே மோதல்களை உண்டு பண்ணி நமக்குள்ளே பகையை உண்டு பண்ணதெல்லாம் யாரு? இந்த திராவிட கட்சி தான். காலத்தை இன்னும் ஒரு ஒரு பத்தாயிரம் தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை எங்கெங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்காங்க எல்லாரும். போன முறை முப்பத்தெட்டு எம்பி திமுக, அதுல பாதி பேரே மறுபடியும் நிறுத்தியிருக்காங்க. அந்த முப்பத்தெட்டு பேரும் பார்லிமெண்ட் போய் என்னங்க செஞ்சாங்க? நீங்க எந்த கட்சியா இருந்தாலும், எந்த சாதியா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும் தேவையில்லை. கடலூர் மாவட்டம் சிறப்பா வளர்றது எனக்கு வாக்களிங்க.
காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்து பரப்புரையை நிறைவு செய்தார். மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் மா க ஸ்டாலினுக்கு ஆதரவாக பா.ம.க மற்றும் கூட்டணி கட்சியினர் ஊர்வலமாக சென்று வாக்கு சேகரித்தனர். கும்பகோணம் பாலக்கரை பகுதியில் உள்ள காமராசர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மா க ஸ்டாலின் தொகுதிக்கான தனது தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டு பரப்புரையை நிறைவு செய்தார்.
நான் வெற்றி பெற்றால் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டத்தை அறிவிப்போம் என்பதை உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கொள்ளிடம் ஆற்றிலிருந்து மணல் தோண்டி தோண்டி எடுக்கப்பட்டதன் விளைவாக வாய்க்கால்களில் தண்ணீர் செல்ல முடியாமல் விவசாயம் சோலை வனமாக இருந்தது, பாலைவனமாக காட்சியளிக்கிறது. அதனால் கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகளை கட்டுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விழுப்புரம் தொகுதியில் பா.ம.க சார்பில் போட்டியிடும் முரளி சங்கர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் தனது பரப்புரையை முடித்துக் கொண்டார். சேலம் தொகுதி பா.ம.க வேட்பாளர் அண்ணாதுரை பா.ம.க மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினருடன் ஊர்வலமாக சென்று பரப்புரையை நிறைவு செய்தார்.
ரெண்டு கட்சியும் பணத்தை நம்பி நிக்கிறாங்க. இப்ப கூட நிக்கிறதுக்கு முந்நூறு ரூபா, நேற்று எடப்பாடியில வர்றதுக்கு முந்நூறு ரூபா, இப்படி நிக்கிறதுக்கு முந்நூறு ரூபா. உருப்படுமா அந்த நாடு? இனி தேர்தலை சந்திக்க முடியுமா? இதுக்கு ஒரே பதிலடி மக்கள். ரெட்டலைக்கு சூரியனுக்கு ஓட்டு போடாத, மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் ஜனநாயகம் ஜெயிக்கும். இல்லைன்னா பணநாயகம் ஜெயிச்சுதான் ஆயிடும்.
கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் தேவதாஸ் உடையார் கடை ஒன்றில் பொதுமக்களுக்கு பழசாறு தயாரித்து கொடுத்து வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி சென்னை சாலையில் தோழமை கட்சியினருடன் ஊர்வலமாக சென்று தனது தேர்தல் பரப்புரையை தேவதாஸ் உடையார் நிறைவு செய்தார்.